ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதமே முடிய போதுங்க. ரேஷன் ஜாமான் வாங்காமல் விட்டாச்சு. ஊருக்கெல்லாம் போயிருந்ததில்ல, அதை மாதிரி தாச்சுங்க. ரேஷன் அரிசியில் இட்லி சுட்டா எப்படி புசு புசுன்னு வருது. சுபாவால் மட்டும்தான் கைப்பக்கத்தில் சுட முடியும். ரேஷன் அரிசி வாங்கி வேஸ்ட்டு பண்ணுங்க, இட்லியே வரமாட்டேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரேஷன் அரிசியில் சூப்பராக வரும். சுபா இப்போ ரேஷன் கடைக்கு வந்தாச்சு. அரிசி, ஜீனி, பாமாயில், அவங்க கொடுக்குற பருப்பு எல்லாம் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க காய் கடையில் போய் கீரை வாங்கிக்கிட்டு, நம்ம இந்த 200 ரூவா 300 ரூவாய்க்கு காய் வாங்கினாலுமே அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் கொசராக கொடுத்தா தாங்க அது காசு கொடுத்து வாங்குற மனசே வர மாட்டேங்குது. அந்த 5 ரூபா கட்டை வாங்குறதுக்கு அதை கொசரா கொடுத்தா வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு ஜாமானை கொண்டு வந்துட்டு பாப்பாட்ட கொடுத்து எதை எதெல்லாம் கொட்டி வைக்கணுமா கொட்டி வை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அழகாக உட்காந்துட்டு எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டாங்க. ரேஷன் அரிசியில் 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே மாவு பந்து பந்தாக வரும். அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுட்டு காலைல எடுத்து இட்லியை ஊற்றினா பாருங்க ரேஷன் அரிசியில். அப்படியே இட்லி அப்படியே பஞ்சாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க இட்லி. கண்டிப்பாக ரேஷன் அரிசி வேஸ்ட்டு பண்ணாமல் இட்லி சுடுங்க, செம்மையாக வரும். நான் ரேஷன் அரிசி தாங்க இட்லி சுடுவேன். Okay, bye.